Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக திருச்சியைச் சேர்ந்த ராக்போர்ட் ராஜ் அவர்கள் குரு பெயர்ச்சி பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்களும் பேச உள்ளார். அவரை பேச வருமாறு அன்புடன் மேடை கலைக்கிறோம்.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மேலும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உலக ஜோதிடர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். மேலும் இந்த கொல்லிமலையிலே எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த கொல்லிப்பாவைக்கும் அனைத்து சித்த புருஷர்களுக்கும் இந்த பிரபஞ்ச தாய்க்கும் நன்றி கூறிக்கொண்டு இந்த பதிவினை நான் இந்த இடத்துல பதிவு செய்வதில் பெருமிதம் கொள்கிறேன். நம்ம இப்போ நிறையா எல்லா யூடியூப் சேனல்லையுமே பார்த்துருப்போம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லா ராசிக்கும் அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், அப்படி இருக்கும், எல்லாமே பார்த்துருப்போம். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்கும் எல்லாமே கொடுத்துருமா அப்படின்னா கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் தான் பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே ஒரு 20% பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. மேலும் மூர்த்தி நிர்ணயம் என்ற ஒரு முறை இருக்கிறது. அந்த மூர்த்தி நிர்ணயம் அடிப்படையில் தான் சொர்ணமூர்த்தி, ரஜதமூர்த்தி, தாமிரமூர்த்தி, உலோகமூர்த்தி என்கிற அடிப்படையில் அந்த பெயர்ச்சி கிரகங்கள் வேலை செய்வார்கள். இதை எந்த ஜோதிடராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லா ராசிக்கும் நல்லா இருக்கும், எல்லா ராசிக்கும் தூக்கி கொடுத்துரும், எல்லா ராசியும் மேலே டாப்பில் கொண்டுட்டு போயிடும் அப்படிங்கிற நிகழ்வு அங்கு சாத்தியப்படாது. அப்போ அந்த பெயர்ச்சி ஆகிய கிரகத்தை அதுக்குண்டான என்ன மூர்த்தி என்பதை நிர்ணயம் பண்ணக்கூடிய பலம் அந்த அந்த கிரகத்துக்கு அந்த பதவியை கொடுக்கும் கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம், சந்திரனே. அப்போ அதை வைத்துத்தான் அவர்களுக்கு என்ன ஒரு பலாபலன் அப்படிங்கிறது இங்கே வந்து தெரியும். மேலும் சொர்ணமூர்த்தியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு 80% பலன்களையும், ரஜதமூர்த்தியாக இருக்கும் பட்சத்தில் 70%, அதே உலோகமூர்த்தியாக இருக்கும் பட்சத்தில் 50%, அதே தாமிரமூர்த்தியாக இருக்கும் பட்சத்தில் 40%ங்களையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கிறது. இவை எல்லாமே நான் முதலே சொல்லிட்டேன். இந்த கோச்சார கிரகங்கள் ஒரு 20% பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளே மிக முக்கியம். அதன் அடிப்படையில தான் நமக்கு அதை கொடுக்க முடியும். நமக்கு நடக்கிற தசாபுத்தியை விட்டு வேறு எந்த விதத்திலையும் நமக்கு கொடுக்கறதுக்கு அவர்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, எல்லா கிரகமுமே பெயர்ச்சி ஆகுது. மாதத்துக்கு ஒரு தடவை சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு, 2.25 நாளைக்கு ஒரு தடவை சந்திரன் பெயர்ச்சி ஆகிறாரு. இப்படி அனைத்து கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், எல்லாமே பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆனால் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த குரு பெயர்ச்சிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் மட்டுமே. காரணம் என்ன? ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த குரு என்பவர் நம்முடைய காலபுருஷ தத்துவ அடிப்படையிலே 9ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதே சமயத்தில் இந்த சனி பகவான் என்பவர் நம்முடைய 10ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ இந்த 9 என்பது நம்முடைய தந்தையை குறிக்கக்கூடியது, அதே சமயத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. அந்த 10 என்பது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தொழில் நிலையை குறிக்கக்கூடியது. அதே சமயத்தில் நம்முடைய மாமனார் மாமியார் அந்த உறவுகளை குறிக்கக்கூடியது. இந்த 11 என்பது நமக்கு வரக்கூடிய லாபத்தையும் நமக்கு கிடைக்கக்கூடிய திருப்தியையும் நம்முடைய ஒரு நிம்மதி நிலையையும் குறிக்கக்கூடியது. 12 என்பது அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய பாவம், அனைத்திலும் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியது. அதன் காரணமாக அதே சமயத்தில் உடல் ரீதியாக எடுக்கும்போது தனுசு ராசி என்பது நம்முடைய தொடை பகுதியையும் இடுப்பு தொடை பகுதியையும், அடுத்து மகர ராசி என்பது நம்முடைய முழங்கால், கும்பராசி என்பது கணுக்கால், மீனராசி என்பது பாதம். அப்போ ஒரு மனிதனுடைய முழு உடலையும் தாங்கி நிற்கக்கூடியது இந்த கால் பாகங்களை, இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளே ஆகும். அப்போ கிரகம் மட்டும் பயிற்சி ஆகுதா அப்படின்னா இல்லை, மனிதனும் பயிற்சி ஆகிறான். மனிதன் பயிற்சி ஆகுவதற்கு இவைகள் ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்முடைய கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் ராஜ உறுப்புகள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ராஜ உறுப்புகளுக்கு காரண கிரகம் என்பது குரு பகவானாக வருகிறார். இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகளுக்கு சனி பகவானாக வருகிறார். அதன் அடிப்படையிலேயே இந்த குருவுக்கும் சனிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதனால தான் சனி பகவானுடைய பெயர்ச்சியையும் குரு பகவானுடைய பெயர்ச்சியையும் இந்த உலகம் மிக விமர்சனையாகவும் அதற்கு முக்கியத்துவமாகவும் மக்கள் கொடுத்து அதை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியினுடைய பலனாக இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். மேலும் ஒரு நபருடைய ஜாதகம் இருக்குது அப்படின்னா நான் எப்பயும் சொல்கிறது தான், அந்த ஜாதகம் என்ன குவாலிட்டி, ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருள் என்ன தரம் என்பது தெரிந்து தான் அந்த பொருளை நம்ம வாங்குவோம், அதை பயன்படுத்துவோம். அதுபோல் ஒவ்வொரு தனிநபருக்கும் அந்த ஜாதகம் என்ன குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டியா, செகண்ட் குவாலிட்டியா, தேர்டு குவாலிட்டியான்னு பார்க்க வேண்டியது முதல்ல ரொம்ப முக்கியம். அது ஒவ்வொரு ஜோதிடருடைய கடமையாகவும் இருக்கிறது. அப்போ அந்த குவாலிட்டியின் அடிப்படையில் தான் நம்ம அதை வந்து பார்க்க முடியும்.
அந்த குவாலிட்டியின் அடிப்படையில் எடுத்து அதே சமயத்தில் ஒரு நாளில் 2 நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் கூட பயணம் செய்யும். ஒருத்தர் பிறந்த நாளில் அந்த பிறந்த நட்சத்திரம் சரியாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அது ஜோதிடர்கள் அதை நல்ல முறையில் பார்த்து கொடுக்க வேண்டிய ஒரு கடன், அது வந்து அவர்களுடைய கடமை. அதே போல் மக்களும் அதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டியது மக்களுடைய கடமை. இப்போ அந்த பிறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் வரைக்கும் ரோகிணி இருக்கும், மத்தியானத்துக்கு மேலே மிருகசீரிஷம் வரும். ஆனால் இவங்களுக்கு அந்த நபர் பிறந்தது மத்தியானமாக இருக்கும், அவங்களுக்கு ரோகிணின்னு நோட்டில் எழுதியிருப்பாங்க. ஏன்னா பஞ்சாங்கத்தில் ரோகிணின்னு கொடுத்துருக்கும். அப்போ அதை சரியான அந்த தெளிவு இல்லாத நபர்கள் அந்த ரோகிணியவே மென்ஷன் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு காலம் ஃபுல்லாவும் அவங்க ரோகிணியவே பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவர்கள் பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ நம்மளோட ஜென்ம நட்சத்திரம் சரியாங்கிறத முதல்ல பார்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொருவருடைய தலையாய கடமையாகும். நம்மளோட குவாலிட்டி என்னங்கிறத பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. இது நல்ல அனுபவம் உள்ள ஜோதிடர்களை கண்டு தெரிந்து பயன்படுத்துகிறது சிறப்புன்னு சொல்லி அதே அடுத்த தலைப்பு. இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தருடைய அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அப்போ அவர் வந்து கேட்குறாரு, ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். அப்போ எங்கள் அம்மா அவங்க கொண்டு வந்து பணம் கட்ட சொல்கிறாங்க, ஒரு 10 லட்ச ரூபா பணம் கட்ட சொல்கிறாங்க, மேலும் ஒரு 20 லட்ச ரூபா செலவாகும், ரெடியாக பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க நம்மள்ட்ட வர்றாங்க. வரும்போது இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம ஆறுமுக ஐயா சொன்னது மாதிரியும் துரைசாமி ஐயா சொன்னது மாதிரியும் அந்த தேதிகளை நம்மளால் குறித்து கொடுக்க முடியும். இந்த தேதி இது நடக்கும், இந்த மாதத்தில் இது நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறோம். அப்போ அந்த நபருடைய பிறந்த தேதி, மாதம், வருஷம் இதெல்லாத்தையும் எடுத்து இந்த மாதத்தில் இவங்களுடைய இது இருக்குது, பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் எடுத்துக்க முடியும். அப்போ அவங்க வந்து கேட்கும்போது அவங்க என்ன கேட்குறாங்க, என் கையில் இல்லை, இப்போ என்கிட்ட இருக்க ப்ராப்பர்ட்டியை நான் விற்று தான் நான் வந்து செலவு பண்ணணும். அப்போ அதை விற்றனா அடுத்து எனக்கு சொந்த இடம் கிடையாது, அது ஒன்று தான் இடம். அதை கொடுத்துட்டேன்னா நான் வந்து மீண்டு வந்துடுவேனா, எங்கள் அம்மாவை மீட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுவேனா, இதுதான் அவருடைய கேள்வி. அப்போ அந்த நபருடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள், அந்த நபருடைய கணவருடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள், அந்த நபருடைய மகன் வாரிசு அவருடைய ஜாதகத்தினுடைய தசாபுத்தி, அவருடைய பேரன் அவருடைய ஜாதகம். அப்போ இத்தனை ஜாதகங்களையும் நம்ம ஆய்வு செய்து சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவங்களுக்கு நம்ம வந்து சொல்கிறோம், இந்த மே மாதத்தில் அவங்க வந்து 9ஆம் தேதியை கடந்தாதான் அவங்க இருப்பாங்க, இல்லைன்னா இருக்க மாட்டாங்க. 95% அவர்களுடைய நல்ல ஆயுள் இழந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். அப்போ அவங்க வெயிட் பண்ணுறாங்க. 8ஆம் தேதி அந்த அம்மா வந்து இறந்துடுறாங்க. அப்போ இவங்க அந்த வீட்டை விற்கலை. வீட்டை விற்றுருந்தா இவங்களும் வெளியில் இருந்திருப்பாங்க, அந்த அம்மாவும் இல்லாமல் போயிருப்பாங்க. அப்போ அதனால் பாதிப்பை அவங்க வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அதே போல் இது மரணத்தை பற்றி ஆயுள் கணிதம் எடுக்கும் முறை. அடுத்து திருமணம். திருமணம்னு ஒருத்தர் நம்மள்ட்ட வர்றாங்க. வரும்போது அவர்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடம் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அவர்களுடைய சுகஸ்தானம் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அவர்களுடைய 11ஆம் இடம்ங்கிற திருப்தி ஸ்தானம் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ அந்த ஜாதக அடிப்படையில் இவங்களுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறது. அதே சமயத்தில் இந்த திருமணம் இந்த மாதத்தில் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறது. இது எல்லாமே அவர்களுடைய ஜாதக அடிப்படையில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அடிப்படையில் நம்மளால் அதை வந்து சொல்ல முடியும். அதே போல் 7ஆம் அதிபதி நின்ற வீட்டுக்கு 2ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறாரோ அந்த காரகத்துவத்திற்கு இவர்களுடைய வம்சாவளியினர் ஒரு பாக்கி வச்சிருப்பாங்க. அதை அவங்க சரி பண்ணாமல் இவங்களுக்கு திருமணத்தை கொடுக்காது. இது நிச்சயமான உண்மை. இது நிறைய ஜாதகம் பார்த்தாச்சு. அப்போ அந்த உறவுக்கு இவங்க போய் அந்த காரியத்தை இவங்களால் முடிந்த காரியங்களை செய்யும்போது இவர்களுக்கு அந்த திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஒரு உதாரணம் வந்து எப்படின்னாக்கா, ஒருவருடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, சூரியனுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அப்போ உங்கள் தந்தையினுடைய சகோதர சகோதரி அவங்களுக்கு ஏதாவது பாக்கி இருக்கா, அல்லது இடம் சார்ந்த வீடு சார்ந்த ஒரு பாக்கி இருக்கா, அல்லது அந்த வீட்டுக்கு உண்டான பணத்தை கூட நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படி ஏதாவது கேட்டு ஏதாவது இருக்கா அப்படிங்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுடைய தம்பி எனக்கு சித்தப்பா, அவங்க வந்து எங்களுக்கு சொத்து வேண்டாம், அதுக்கு உண்டான நிகரான பணத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதில் குறைவான தொகையை கொடுத்துட்டு மீதி தொகையை அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்னு தராமல் விட்டுட்டாங்க. அதன் காரணம் இன்றைய வரைக்கும் அவர்களுடைய வம்சாவளியில் இவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு இவர் கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் நடக்கலை. அப்போ அதற்குண்டான தொகையை நீ எடுத்து வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்கள்ட்ட பிளெஸிங் வாங்கும்போது உங்களுக்கு அது நடக்கும். அப்போ அதை வந்து அதை பரிகாரமாக சொல்கிறோம், வாழ்வியல் பரிகாரமாக. இது பரிகாரங்கிறது ஒரு ஹோமம் நடத்துறது இல்லை ஒரு எந்திரம் போடுறது மட்டும்தான் பரிகாரம் இல்லை. நடைமுறை வாழ்க்கையில் அவர்களோடு ஒத்து போகக்கூடிய நிகழ்வுகளுக்கு நாம் சொல்லக்கூடிய அடையாளங்கள் அவருக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம கொடுக்கும்போது அதில் அவங்க வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை, அந்த மாதிரி செஞ்சு திருமணம் நடந்தவங்களும் உண்டு. இதை ஒருத்தர் என்ன பண்ணாருனாக்க, ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த நபருக்கு உண்டான பணத்தை இவர் வந்து எடுத்து வச்சுட்டார். இவருக்கு கல்யாணம் கூடிருச்சு. ஆனால் அந்த நபர்கிட்ட கொடுக்கல. அப்போ நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் அந்த திருமணம் நின்றுச்சு. இந்த நிகழ்வுகள் அந்த திருமணத்தில் நம்ம சொல்லக்கூடிய அடையாளத்தை அங்கே வந்து குறிகாட்டக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அப்போ அந்த திருமண வாழ்க்கைக்கு நம்மளால் வழிகாட்ட முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியும். அப்போ 21 வயசு 22 வயசு வரைக்கும் வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் அங்கிட்ட அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் வளர்க்க மாட்டாங்களா? அதை அவங்க புரிஞ்சு அதன் அடிப்படையில் அதை செய்யும்போது அது அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லலாம். அதே போல் அந்த திருமண நாள் குறிக்கும் போது பஞ்சகம், கசரம், விவாக சக்கரம் இதை கலந்து எடுத்து அவர்களுக்கு அந்த நாளை கொடுக்கும்போது அது அவர்களுடைய வாழ்விலே ஒரு வெற்றியை அல்லது ஒரு செழிப்பத்தை தரக்கூடிய அல்லது அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு தன்மையை அங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணலாம். அதே போல் 12ஆம் வீடு, இப்போ ஒரு உதாரணம் மீன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்துக்கு அது 12ஆம் வீடு. மீன ராசிக்காரவங்களை கேட்டிங்கன்னா அவங்களோட சொந்த பந்தங்கள், உற்றார் உறவு, இரத்த உறவுகளோடு பகை நிச்சயம் இருக்கும். அதே சமயத்தில் கன்னியா ராசி, கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் பார்வையாக மீன ராசியை பார்ப்பார். அப்படி இருந்தாலும் அந்த உறவுகளுக்கும் அவர்களுடைய இரத்த உறவுகளுக்குள்ளாக பகை இருக்கும். தன்னோடு பிறந்தவர்கள், தனது சித்தப்பா மக, பெரியப்பா மக எல்லாரோடையுமே ஒரு சண்டையை கொடுத்து இல்லை ஒரு பிரச்சனையை கொடுத்து இவர்கள் தனித்து பயணிக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லலாம். அதே சமயத்தில் இங்கே சூரியன் சுக்கிரன் இணைவு அல்லது சூரியன் சுக்கிரனுடைய சாரத்தில் அல்லது சுக்கிரன் சூரியனுடைய சாரத்தில் அல்லது சூரியன் சுக்கிரன் சம சப்தம பார்வையில் இருக்கும்போது குலதெய்வ குற்றம் அங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். அப்படி சொல்லும்போது அவங்க வந்து ஆமான்னு தான் ஒத்துக்குவாங்க. இது யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, சூரியன் சுக்கிரன் தொடர்பு இருந்தாலே குலதெய்வத்தினுடைய குற்றங்கிறது அங்கே நிச்சயம் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே போல சந்திரன் சூரியன், சந்திரன் சூரியனுடைய தொடர்பு பார்வையாக இருக்கலாம், சாரமாக இருக்கலாம், அல்லது பரிவர்த்தனையாக இருக்கலாம், அல்லது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வேண்டுனது செய்யாமல் விட்டுட்டீங்களா, எந்த கோயிலுக்காவது வேண்டுதல் பாக்கி இருக்கா அப்படிங்கும்போது நிச்சயமாக அங்கே உள்ளர இருக்கும். அப்போ அந்த நேர்த்தி கடன் சொல்லக்கூடியது ஏதாவது ஒன்றை வேண்டி செய்யாமல் விட்டுருப்பாங்க, அதை அடையாளம் காட்டிக்கொண்டு இந்த ஜாதகத்தில் அந்த ரெண்டு கிரகங்களும் வந்து நின்றுட்டு இருக்கும். அப்போ அதை செய்யும் போது தான் அவங்களுக்கு அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதே போல் 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்காது. வேலை தேடுதல், அடிக்கடி வேலை மாற்றம் அல்லது வேலை தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க படித்ததுக்கு ரிலேட்டடாக வேலை கிடைக்காது, அதையே பேஸ் பண்ணி இவங்க போயிட்டு இருப்பாங்க. அல்லது இவங்களுக்கு சம்பளம் குறைவாக கொடுப்பாங்க. எனக்கு சம்பளம் குறைவாக இருக்குது, அதனால் நான் அந்த வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வேலையை தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த நபர்கள் தள்ளப்படுவாங்க. அப்போ இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு நம்ம என்ன செஞ்சால் நமக்கு அந்த வேலையை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து நம்ம அதை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயத்தில் 8ஆம் இடத்தோடு அல்லது 8ஆம் இடத்தில் அல்லது 8ஆம் அதிபதியோடு சூரியன் சனி இந்த இரண்டு கிரகங்கள் சேரும்போது மாமனார் மாமியாருக்கும் அந்த நபருக்கும் கண்டிப்பாக வாக்குவாதம் அல்லது பிரச்சனை அல்லது ஒத்துப்போகாத நிலை. நான் எதை சொன்னாலும் என் மாமனார் கேட்க மாட்டேங்கிறான், நான் எதை சொன்னாலும் என் மருமகன் கேட்க மாட்டேங்கிறான், இது என் பொண்ணை தெரியாதனமாக கட்டி கொடுத்துட்டேன். அப்போ இந்த நிலை அது உள்ளர இருக்கும். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பொருத்தம் கொடுக்கும்போதே நம்ம கொடுக்கணும். கொடுக்கலன்னு சொன்னால் காலம் ஃபுல்லாக மாமனார் மருமகனுக்குள்ளார பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதை கொடுக்குற நிலையில் நம்மளும் இருக்கிறோம். அதை பொறுமையாக பார்க்க வேண்டியது ஒவ்வொரு மக்களுடைய கடமையாகவும் இருக்குது அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த 8ஆம் இடத்தோடு அல்லது 8ல் சூரியன் சூரியனோடு ராகு அல்லது கேது இப்படி சேரும்போது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கால அளவு மனநிலை பாதிக்கப்பட்டு அதற்குண்டான மருத்துவத்தை தொற்றிருப்பாங்க.
ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் அவங்க கன்சல்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையை அந்த கிரகங்கள் அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா 8ங்கிறது அமானுஷ்யம், 8ங்கிறது காலபுருஷ தத்துவப்படி விருச்சக ராசி, அது தேங்கி நிற்கக்கூடிய ஒரு நீருன்னு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல இவர்களுக்கு மித்தவங்களுக்கு தெரியாது, ஆனால் இவங்களுக்கு அங்கே யாரோ நிற்கிற மாதிரி இருக்கும், இவங்கள்ட்ட பேசுன மாதிரி இருக்கும். அந்த ஒரு பிரமிப்பான ஒரு நிலைக்குள்ளாக இவங்க உள்ளே போவாங்க. அப்படி போகும்போது இவங்களுடைய மனம் வந்து ஒரு நிலைப்படாது, யாரோ கூட்டமாக இருந்துச்சு, யாரோ பேசின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இவங்களும் குழம்பி என்ன நடந்துச்சுனே புரியல, நம்ம புள்ள நல்லா தானே இருந்தான், நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தான், இன்னைக்கு என்னாச்சு அப்படிங்கிற பார்க்கிற ஒரு நிலை. அப்போ அதற்கு கோயில் பரிகாரங்கள் அல்லது வழிபாட்டு முறைகள் அல்லது குலதெய்வத்தினுடைய வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து இவங்க செஞ்சு அதிலிருந்து அவங்க செக்யூர் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை அங்கே வந்து கொடுக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் அந்த பொருத்தம் பார்க்கும்போது ராகுக்கு முன்னோ அல்லது ராகுக்கு பின்னோ, ராகுக்கு 2ஆம் இடத்திலோ அல்லது ராகுக்கு 12ஆம் இடத்திலோ சந்திரன் இருக்கக்கூடிய நபருக்கு நீங்கள் உங்கள் பொண்ணையோ உங்கள் பையனையோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் என்னைக்காவது ஒரு நாள் அவர்கள் நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. இது வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. இதில் நிறைய உதாரண ஜாதகங்கள் இருக்குது. மித்த எதுவுமே நீங்கள் பார்க்காட்டியுமே கூட ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழல். அந்த ஒன்றுமே இல்லைங்க, ஒரு லோடு மேனுக்கு ராகுக்கு 2ஆம் இடத்துல சந்திரன், ராகு நின்ன வீடு கன்னியா ராசி, சந்திரன் நின்ன வீடு துலாம் ராசி. அப்போ அப்படியாப்பட்ட நபருக்கு கொடுத்தோம். இன்றைக்கி அவர் வந்து அந்த லோடு மேனாக இருந்தவர் அந்த மண்டிக்கு ஓனராக இருக்கார். அப்போ அந்த ஜெயிக்கக்கூடிய தன்மையை அந்த ராகு பிரம்மாண்டப்படுத்தி கொடுத்துரும். எந்த ஒரு ரூபத்திலேயாவது ராகுக்கு 2ஆம் இடத்திலோ அல்லது ராகுக்கு 12ஆம் இடத்திலோ சந்திரன் தொடர்பு ஏற்பட்டக்கூடிய நபருக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். ஆணையோ பெண்ணையோ, பெண்ணுக்கு இருந்தால் ஆணையும் ஆணுக்கு இருந்தால் பெண்ணையும் கொடுக்கும்போது என்றாவது ஒரு நாள் அவர்கள் கண்டிப்பாக அதனுடைய தசாபுத்தி காலங்களிலேயோ அல்லது அதனுடைய சாரத்திலேயோ நிச்சயம் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நடைமுறையிலே நம்ம வந்து பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ல் செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டால் தந்தை ஏதோ ஒரு காரணத்தினால வீட்டை விட்டு வெளியில் போயிடுவார். வேலைக்கு எங்கள் அப்பா எங்கப்பா இருக்காரு? மெட்ராஸில் வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. வேலை காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால அங்கே இடம் கிடக்குங்க, அந்த இடத்துல யாருமே கிடையாது, நாங்கள்லாம் இங்கே இருக்கோம், அப்பா மட்டும்தான் அந்த இடத்த பார்த்துட்டு இருக்கார், அப்பா மட்டும்தான் அங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க அப்பா இந்த குடும்பத்தை விட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை அங்கே கொடுத்துரும் அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லலாம். அப்போ அந்த ஜோதிடத்தில் நிறைய விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியும். அதே போல் 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியோடோ அல்லது 6ஆம் இடம் 7ஆம் இடம் தொடர்பு ஏற்படும் போது 6 நம்ம ஏற்கனவே என்ன சொல்கிறோம், எதிரி கடன் நோயின்னு சொல்கிறோம். அப்போ 7 என்ன சொல்கிறோம்? மனைவின்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு வரக்கூடிய மனைவியே நமக்கு எதிராளியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை அங்கே ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ அந்த 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலோ, 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துலோ மாறி இருந்தாலோ, அந்த சாரத்தில் இருந்தாலோ, ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாலோ இந்த ஒரு தன்மையை அங்கே கண்டிப்பாக கொடுத்துரும். அப்போ திருமணம் பொருத்தம் போடும்போது அல்லது அந்த மேட்சிங் பார்க்கும்போது இந்த 6 7 தொடர்பு இருந்தால் அதை நம்ம தவிர்த்துறது நல்லது. அப்போ அவங்களுக்குள்ளார அந்த எதிரி தன்மையை தான் அங்கே ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன செஞ்சாலும் என் முன்னாடி திருப்தி இல்லை, காரணம் இதுதான் இருக்கும். அப்போ அந்த அம்மாட்ட கேட்டோம்னு சொன்னாக்க, நான் என்ன கேட்குறேனோ அதெல்லாம் அவர் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறார் அப்படின்னு அங்கே வரும். ஏம்மா நீ உடனே கிளம்பி வா, நம்ம உடனே 4 பேர் வச்சு கையோட எழுதி வாங்கிடலாம். அப்போ அங்கே வழக்கு ஆர்குமெண்ட்டு, ஆறுங்கிறது பஞ்சாயத்து, அதை அடிக்கடி அங்கே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். 2 மாதத்துக்கு ஒருக்கா, 2 மாதத்துக்கு ஒருக்கா, 10 நாளைக்கு ஒருக்கா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரக்கூடிய ஜாதகங்கள் இருந்தால் நீங்கள் அதை எடுத்து போட்டு பாருங்கள். அங்கே 6 7 தொடர்பு நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த கணவன் மனைவிக்குள்ளாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை, பரஸ்பரமான வாழ்க்கை இல்லாமல் அங்கே போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அங்கே குழந்தை பாக்கியத்தை கொடுக்காது. என் பிள்ளைய கட்டி கொடுத்து 5 வருஷம் ஆகுது குழந்தை இல்லை, 3 வருஷம் ஆகுது குழந்தை இல்லை, இங்கே பஞ்சாயத்தே ஓடிக்கிட்டு இருந்தால் அங்கே எங்கே குழந்தை நடக்கும்? அப்போ அங்கே பஞ்சனை சுகத்துக்கு வேலை இல்லாமல் போயிடும். அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு வேலை இல்லாமல் போயிடும். இங்கே பஞ்சாயத்துக்கு தான் வேலை நடந்துக்கிட்டே இருக்குமே ஒழிய அதை கொடுக்காது. அப்போ அதையும் நம்ம பார்த்து செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறோம். இந்த மாதிரி ஜோதிடங்கள் நிறைய விஷயங்களை நமக்கு வந்து குறிகாட்டும். அந்த குறிகாட்டக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம எடுத்து தெளிவாக கொடுக்கும்போது அது அவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. நம்ம ஏதோ இந்த என்ன சொல்கிறது, வருஷத்தில் நான் ஒரு 50 கல்யாணம் பண்ணி வச்சேன், 40 கல்யாணம், அது பெருமை இல்லை. பண்ணணுமா? அவங்க எத்தனை வருஷம், ஒரு 3 வருஷத்துக்கு நம்ம அவங்கள வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் இப்போ பண்ணுறது வந்து வருஷத்துக்கு 2 கல்யாணம் பண்ணாலும் அவங்கள 5 வருடங்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ அந்த 5 வருடத்தில் அவர்களோட நிலை என்ன, எப்படி இருக்காங்க, என்ன நடக்குது, குழந்தை பாக்கியம் என்ன, இதெல்லாம் நமக்கும் ஒரு ஆய்வு, அவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு. இதை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஜோதிடர்களாக இருக்கிறோம். அதே சமயத்தில் மக்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மள்ட்ட வந்து பார்ப்பாங்க, அடுத்து வேற ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஒன்று பார்ப்பாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, சரி செஞ்சிருவாங்க. அப்போ அங்கே பாதிப்பை கொடுக்கும். திருமணமே இல்லாத ஜாதகங்கள் இருக்குது. அந்த தம்பிக்கு 22 வயசில் நம்மள்ட்ட வந்தாங்க. உனக்கு திருமணமே கிடையாது, நீ ஆன்மீகத்தை தொட்டுக்க, ஆன்மீக ரீதியாகவே பயணம் பண்ணு, மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, முத்திரை தியானங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லற வாழ்க்கை அல்லது திருமண வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலைப்படாது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். அவங்க வந்து ஏற்றுக்கலை. நான் எப்படியாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி 2ஆம் தரமாவது திருமணம் பண்ணுறேன்னு சொல்லி போய் ஒரு பொண்ணை எடுத்துகிட்டு வர்றாங்க. வந்து முதல் நாள் இரவு வரைக்கும் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. இரவோடு அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அந்த தம்பிக்கு 42 வயசு, இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ அவங்க அந்த ஆன்மீகத்தில் போகும்போது பிரபஞ்சம் அவர்களை அதில் கொண்டுட்டு போயிடும். அப்போ அதனால தான் அகம் புறம்னு சொல்கிறது. அகத்தில் அதிகப்படியாக இருக்கும்போது புறத்தை வந்து சப்போர்ட் பண்ணாது. பொருளாதாரத்தை நோங்கி போகும்போது உறவுத்துவத்தை எங்கே எடுக்காது. அப்போ அந்த நிலைப்பாடுகள் அது உள்ளார இருக்குது. இதெல்லாம் நம்மளால் ஜோதிடத்தில் சொல்ல முடியும். சொல்லி தான் நிறையா விஷயங்கள் நம்ம வந்து ஜெயிக்கிறோம். நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும்போது நம்மளை தேடி வந்து நமக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, நம்மளை வந்து எல்லாமே ஒரு மதிப்பு செய்கிற விதமாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ இந்த ஜோதிடங்கள், இந்த கிரகங்கள் நமக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். மேலும் வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அதற்கு நமக்கு மக்களாகிய நீங்கள் நேரம் கொடுக்கணும். 10 நிமிஷத்தில் எனக்கு உடனே நான் உடனே உடனே ரெடிமிக்ஸ் மாதிரி வந்துருச்சு இன்னைக்கு. அவங்களே ஒரு பிரிண்ட் அவுட்டு எடுத்துகிட்டே வந்துடுறாங்க. அவங்களே யூடியூப்பில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு அவங்களே கேட்குற கேள்விகள் அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதற்கு நம்ம விளக்கம் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அப்போ அதற்கு நமக்கு நேரம் வேணும். அப்போ முத நாளே நீங்கள் கொடுத்துட்டு மறுநாள் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை வாங்கிக்கிட்டு எந்த ஜோதிடராக இருந்தாலும் அவரை போய் அணுகும்போது அவரும் உங்களுக்கான என்னென்ன சொல்லணுங்கிறத அவங்களும் ப்ரிப்பேராக எடுத்துக்குவாங்க. உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய தகவல்கள் மிகச்சிறந்த முறையில் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு செய்து எனக்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்துக்கும் அதே சமயத்தில் அகத்திய ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை நிறுவனாகிய ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு ஐயா.
சிறப்பான முறையில் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சி என்ற பலன்கள் சிறப்பாக கூறியுள்ளார். அவரை பாராட்டி அகத்தியர் ஜோதிடர் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக்கொள்வோம். தாசில்தார் ஐயாவை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவர் பொன்னாடை பொறுத்த கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தாங்க, ஒரு ஆர்வலர் கொடுங்க. இங்கே இருக்கு, இங்கே இவர்கிட்ட கொடுக்கணும்.